Welcome to Cook with Sara Woking Mom channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் டேஸ்டியான திண்டுக்கல் ஸ்டைல் மட்டன் பிரியாணி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் திண்டுக்கல் மட்டன் பிரியாணி பண்ணுறதுக்கு பிரியாணி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, லவங்கம், நட்சத்திரப்பூ, 2 ஸ்பூன் கொத்தமல்லி, 2 ஸ்பூன் சோம்பு, சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, ஜாதிக்காய் வந்து ஒரு குட்டி துண்டு நல்லா நீங்கள் உடச்சி எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஒரு மிக்சியில் போட்டு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மசாலா பவுடர் வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட் இந்த திண்டுக்கல் மட்டன் பிரியாணி பண்ணுறதுக்கு. ஃபர்ஸ்ட் இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக இது மாதிரி எடுத்துக்கோங்க. பிரியாணி பண்ண ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் இன்றைக்கி ஒரு ஹாஃப் கேஜ் மட்டன் எடுத்திருக்கேன். ஹாஃப் கேஜ் மட்டன் கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிவிட்டு எக்ஸாக்டாக ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு குக்கரை மூடி போட்டு ஒரு 5 to 6 whistles வரைக்கும் நல்லா விட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து பிரியாணி பண்ணும்போது இந்த மட்டனில் யூஸ் பண்ண தண்ணியை கண்டிப்பாக மறுபடியும் நான் பிரியாணி கூட ஆட் பண்ணுவேன். அப்போ தான் அந்த பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், அந்த மட்டன் டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு ஆட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போது இந்த பிரியாணி பண்ணுறதுக்காக நான் ஃபர்ஸ்ட் பிரியாணி பேஸ்ட்டு ட்ரை பண்ணிக்க போகிறேன். 5 to 6 பச்சை மிளகாய், 4 துண்டு இஞ்சி, 10 பல் பூண்டு, ஒரு 200 கிராம்ஸ் சின்ன வெங்காயம். நீங்கள் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி நீங்கள் இந்த பிரியாணி பண்ணிங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக வரும். எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது கடாயில் 2 ஸ்பூன் ஆயில், 2 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் கீயும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ டேஸ்ட்டும் அண்ட் மணமும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது நீங்கள் எடுத்து வச்சுருக்க விழுது நீங்கள் அரைச்சி வச்சிங்க இல்லையா, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் நல்லா இந்த எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆன பிறகு பிரியாணி மசாலா பவுடர் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பிரியாணி மசாலா பவுடரையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 2 to 3 minutes வரைக்கும் நல்லா வெந்து வரட்டும். அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லா வரும். இது நல்லா ஃப்ரை ஆன பிறகு கூடவே ஒரு சின்ன சைஸ் லெமன் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க.
கைவிடாமல் கொஞ்சம் நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். கூடவே ஒரு 100 கிராம்ஸ் அளவுக்கு கர்ட் ஆட் பண்ணிவிட்டு இது மாதிரி நல்லா பேஸ்ட்டாக நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சி வரணும். ஸோ இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு உப்பு உங்களுக்கு தேவை அப்படின்னா ஒரு கல் உப்பு கொஞ்சம் அடிஷ்னலாக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ வேக வச்சுருந்த மட்டனையும் இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு, ஓகே, மூடி போட்டு மினிமம் ஒரு 15 மினிட்ஸ்க்கு விட்டிங்க அப்படின்னா அந்த மட்டன்லேருந்து ஃபுல்லாக அந்த எண்ணெய் எல்லாமே வெளியில் வரும். ஸோ அது வரைக்கும் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. மட்டன் வந்து நல்லா சாஃப்டாக குக் ஆன பிறகு நான் ஒரு கிளாஸ் பாஸ்மதி ரைஸ்க்கு 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணணும். ஆல்ரெடி நான் ஒரு 2 கப் தண்ணி ஆட் பண்ணதால் இப்போ எக்ஸாக்டாக 1 கப் தண்ணி நான் ஆட் பண்ணிவிட்டு ரைஸை ஆட் பண்ணிவிட்டு மேலாக ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினாவை ஆட் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ்க்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரைஸ் வந்து ஹாஃபாக வெந்திருக்கும். இதே டைமில் எல்லாமே வெந்திருக்காது, ஒரு ஹாஃபாக வெந்திருக்கும். இதுக்கப்புறம் இதை நான் தம் பண்ண போகிறேன். ஸோ உங்கள்கிட்ட உங்கள் கடாய் இருந்த ஒரு வானல் மாதிரி இருந்தது இல்லை அப்படின்னா தோசை தவா இருந்ததுன்னா தோசை தவா வச்சு அதுக்கு மேலே நம்மளோட பிரியாணி பாட்டை வச்சு அதுக்கு மேலே இந்த வாழை இலையை நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக 20 மினிட்ஸ் மிதமான சூடில் 20 மினிட்ஸ் விட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா அந்த வாழை இலையோட சத்து எல்லாம் இறங்கி நல்லா ஒரு வாசனையோட Dindigul style mutton biryani ready. மட்டனும் சரி, நீங்கள் ரைஸும் சரி, ரொம்பவே நல்லா சாஃப்டாக வெந்து ஜூஸியாக இந்த மட்டன் பிரியாணி உங்களுக்கு ரெடியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.